Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர் டாக்டர் RAMASUBRAMANIAN அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் ஜீவா.
தமிழ்நாடு பாஜகவை பொறுத்தவரையும் ஒரு மூணு நாளாக இந்திய அளவின் பேசுபொருள் ஆயிடுச்சு. ஏன்னா நடந்த சம்பவம் தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் நடந்திருந்தா பரவாயில்ல, சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழாவில் அந்த ஒரு நடந்தது. அதில் amitshah அவர்களுடைய உடல் மொழி, தமிழிசை ஒரு பம்மி இப்போ ரொம்ப ஒரு செய்வதறியாது அவங்க சொன்னதை கேட்டுக்கிட்டே இருந்த மாதிரியான ஒரு இது பேசுனது என்னன்னு தெரிலனாலும் அந்த பாடி லாங்குவேஜை வச்சுட்டே ரெண்டு நாளாக நம்ம ஊடகங்கள் எல்லாமே அதுக்கு செய்தியாக போட்டு கடைசியில் தமிழிசை அவர் சும்மா ஜஸ்ட் அட்வைஸ் பண்ணாருங்க அப்படிங்கிற மாதிரி விளக்கம் கொடுக்குற அளவுக்கு வந்துருச்சு. நீங்கள் இதை எப்படி சார், உங்களுக்கு பாஜக ஆர்எஸ்எஸ் இதோடு ரொம்ப நெருக்கங்கிற முறையில் இந்த செயல்பாடு என்ன நடந்திருக்கும் நீங்கள் ஊகிக்கிறீங்க?
It is a warning to doctor Tamilisai அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்றேன். நீங்க வந்து பொது மேடைகள்ல நீங்க பொது பொது வழியில இது மாதிரி பாஜகவை விமர்சனம் செய்யாதீர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க.
ம் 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 ம்
அது வந்து கட்சிக்கு நல்லதல்ல அப்படிங்கிற மாதிரி தான் திரு அதை வந்து இன்னைக்கு வந்து எதையுமே நீங்க மறைக்க முடியாது. நீங்க அவர் அந்த அந்த அம்மா வந்து வணக்கம் சொல்லிட்டு போய் நகர்ந்து போயிட்டே இருக்கும்போது திருப்பி கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் அது இதாக தனியா இருக்கும்போது ஏதாவது சொல்லலாம். பொது வழியில இந்த மாதிரி பேசுவது அவங்க என்ன பேசுறாங்கன்னு யாருக்கும் காதல் விழலைன்னா கூட திரும்ப தமிழிசை அவர்கள் அதை அதாவது என்ன எக்ஸாக்டா சொன்னாரோ அதை அப்படியே வெளிப்படையாக சொல்லாம அது மழுப்பலா ஏதோ ஒரு பதில் சொல்றாங்க. அது வந்து இல்லை, உண்மையானது அல்ல என்பது நன்றாக தெரிகின்றது. ரெண்டாவது, பெண்கள் இனத்திற்கு இது ஒரு இன்சல்ட் அப்படின்னு பல பெண் பெண்மணிகள் நினைக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அவங்கெல்லாம் பெண்ணியம் அப்படிலாம் பேசுறாங்களே, அவங்கெல்லாம் bjpலையும் இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்களே, அவங்கெல்லாம் ஏன் வாய மூடி மௌனியா இருந்தாங்க?
ம்
அது ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா நாடார் கம்யூனிட்டியும் ரொம்ப வருத்தப்பட்டு போவாங்க, அவங்களுக்கும் கொதிச்சு போயிருக்காங்க. என்னடா அது நம்முடைய அவங்க நாடார்கள் அவ்வளவு பேர் வந்து bjp எல்லாம் இல்லை, எல்லா கட்சியிலும் இருக்காங்க, எல்லா எல்லாருக்கும் எல்லா கட்சியிலையும் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள். ஆனாலும் கூட ஒரு எங்க இனத்தை சேர்ந்த ஒரு அம்மையார் ஒரு கவர்னரா இருந்திருக்காங்க, ஒரு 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 இடத்துக்கு இல்லை ரெண்டு இடத்து ரெண்டு ஸ்டேட்டு கவர்னரா இருந்தாங்க. அவங்கள போய் பொது வழியில இந்த மாதிரி கண்டிக்கிறதுங்கிறது எங்க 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 கம்யூனிட்டிக்கு ஒரு இன்சல்ட் அது அப்படின்னு பல பேர் நினைக்கிறாங்க. அது உண்மை. நாளைக்கு எஜிடேஷன் நடக்கிறது, எஜிடேஷன் நடக்கலைங்கிறது வேற விஷயம். ஆனா அது வந்து அந்த கம்யூனிட்டி ஹர்ட் ஆயிருக்கு என்பது உண்மை. அது வந்து பாஜகவுக்கு நல்லதல்ல.
அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதனால
இல்லை, குறிப்பாக தமிழிசை இல்லை தமிழிசை சேர்ந்ததுக்கு பிறகுதான் கருநாகராஜன் உட்பட பல நாடார் சமுதாய மக்கள் பாஜகவில் சேர்ந்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே தாணுலிங்க நாடார், இந்து முன்னணி, நாகர்கோவில், கன்னியாகுமரி பகுதியில் நிறைய நாடார்கள், இன்னும் சொல்லப்போனால் நான் பிராமின்ஸில் ஃபஸ்ட்டு bjpயில் நிறைய சேர்ந்தது கவுண்டர்களுக்கு முன்பே நாடார்கள் தானே அதிகம் பாஜகவில் சேர்ந்தாங்க.
கரெக்ட் கரெக்ட் தாணுலிங்க நாடாருடைய தாணுலிங்க நாடாருடைய கான்ட்ரிபியூஷன்ஸ்லாம் சம்திங் ஃபினாமினல் சார்.
கன்னியாகுமரி, திருநெல்வேலி, து ம் ம்
ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் சார். அதெல்லாம் அவரை பத்தி பேசினா பேசிட்டே இருக்கலாம். அதெல்லாம் அவ்வளோ பெரிய மிக உயர்ந்த மனிதர் அவர்.
ம் ம்
நம்ம தைரியங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு அவர். அதனால அப்படி இருக்காங்க. அதனால அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இனம் நிச்சயமாக வருத்தப்படும். என்னடா நம்ம நாடார் கம்யூனிட்டியை சேர்ந்த ஒரு பெண்மணியை பொது வழியில அவமானப்படுத்துறாங்களே, இந்த மாதிரி இன்சல்ட் பண்றாங்களே அப்படிங்கிற அந்த ஹர்ட்டிங் ஹர்ட் ஹர்ட் ஃபீலிங் இருக்கத்தான் செய்யும். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
ம் ம்
இவங்க மூடி மறைச்சு பேசுறாங்க. I don't know, இவங்களுக்கு இன்னும் ரொம்ப வருத்தம் அதிகமாக போச்சுன்னா அவங்க ரிசைன் பண்ணிவிட்டு காங்கிரஸ்ல கூட சேரலாம். காங்கிரஸ்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு நல்ல இடத்துல இந்த அம்மாவை நிறுத்தி வச்சு டிஎம்கேவோட அலையன்ஸோட சேர்ந்துட்டு வெற்றி கூட பெற வைத்து விடலாம். யாருக்கு தெரியும் நமக்கு நம்மளால
ம் ம்
that can also happen. அதனால அவங்களுக்கு ஒரு சுயமரியாதை அதெல்லாம் அவங்க வந்து நினைச்சாங்கன்னா bjp விட்டு வெளியில வந்து காங்கிரஸோட கூட, ஏன்னா அவங்க பாரம்பரியமா அப்பா அதுல இருக்கக்கூடியவர், அதுலேயே அந்த அந்த இயக்கத்திலே போய் சேர்ந்து ஒரு நல்ல பொறுப்பை ஏற்றுக்கொண்டு வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நல்ல இடத்துல நின்று வெற்றி பெற்று எம்எல்ஏவாக ஆகி விடலாமோ அப்படிங்கிற எண்ணப்பாடு எனக்கு தோன்றது. அது அது அவங்க தான் டிசைட் பண்ணணும்.
இல்லை, ஆனால் காங்கிரஸ் தமிழிசை சேர்த்துக்குவாங்களா? ஏன்னா இப்போ பீட்டர் அல்ஃபோன்ஸ்லாம் நேற்று நமக்கு பேட்டி கொடுத்தாரு. பீட்டர் அல்ஃபோன்ஸ், நிறைய காங்கிரஸ் தலைவர்கள் கூட இந்த நேரத்தில் தமிழிசைக்கு சாதகமாக பேசுகிறாங்க. அது பாஜகவை விமர்சிக்கும் நோக்கில்.
அதான் சார், அதுதான் நானும் சொல்றேன், அதுதான் நான் சொல்றேன்.
அதான் இல்லை, அது வாய்ப்பு இருக்கா அப்படி?
சரி, அந்த அம்மாவுக்கு சப்போர்ட் இருக்கலாம் இருக்கலாம். ஏன்னா அவ அப்பா வந்து அவருடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் சுதந்திர போராட்டத்துக்கு, அப்புறம் ஒரு காங்கிரஸ் இயக்கத்துக்கு, பேர் இயக்கத்துக்கு அவர் அவருடைய கான்ட்ரிபியூஷன்ஸ், அவர் ஒரு உத்தமமான மனுஷன் அவர். ஸோ இதெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது அந்த பாரம்பரியம் இருந்த காங்கிரஸ் பாரம்பரியம் ஏதோ ஒரு தவறி போய் அவங்க கொஞ்ச நாள் அங்க போய் இருந்துட்டாங்க. இருந்தாலும் கூட அவங்க சேர்ந்திருக்க வேண்டிய இடம் இதுதான். மறுபடியும் வருகின்றார்கள், நாம் சேர்த்துக்கலாம், சேர்த்துட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல எம்எல்ஏ நிற்க வச்சு வெற்றி பெற செய்வோம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இருக்கலாம். அது வந்து நம்ம நிறைய பேர் காங்கிரஸ்காரர்கள் விரும்பத்தான் செய்வார்கள் என்று நான் நம்புகிறேன் சார்.
ம் ம் ஓ, இப்போ காங்கிரஸ் வந்து கண்டிப்பாக அதை ஒரு பாசிட்டிவாக தான் பார்ப்பாங்க, தமிழிசை மீண்டும் வர்றதை.
நிச்சயமா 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 பார்ப்பாங்க, நிச்சயமா பார்ப்பாங்க. அது வந்து ஆமா, I think அது மாதிரி பண்ணாங்கன்னா அவங்களுக்கே ஒரு நல்லதுதான் நடக்கும்னு நான் நம்புறேன்.
ம் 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 இந்த நிலையில் ஆனால் அண்ணாமலை பக்கம்தான் டெல்லி பாஜக இருக்கிறது அப்படிங்கிறது விஷயம் உறுதியாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி செய்தி வருது. ஏன்னா இப்போ தமிழிசை என்ன சொன்னாங்க, முன்னாள் மாநில தலைவருங்கிற முறையில் நான் சொல்ல அங்கீகா உரி உரிமை எனக்கு இருக்குது, நீங்கள் எடுத்த தேர்தல் நிலைப்பாடு தவறு அப்படின்ட்டு அண்ணாமலை பேரை சொல்ல, அலையன்ஸ் கொஞ்சம் ஒழுங்காக வச்சுருந்தா ரெண்டு நாலஞ்சு சீட் வாங்கியிருக்கலாமேப்பாங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அப்புறம் அண்ணாமலை ஐடி விங்கிலேருந்து அவங்கள பாடி ஷேமிங்லேருந்து பல்வேறு விஷயங்கள் நடந்தது. அவங்க ரொம்ப வருத்தமாகி பார்த்துக்கோங்க இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு சொன்னது, ரவுடிகளை கட்சியில் சேர்த்துருக்காங்கன்னு சொன்னது ஒரு மாதிரி இஷ்யூ ஆச்சு. இது எல்லாம் போகும்போது தமிழிசை கை ஓங்குதுங்கிற மாதிரி தான் தமிழ்நாட்டு ஊடகங்கள் அப்படி செய்திகள்லாம் பண்ணாங்க. தமிழிசை மீண்டும் களத்துக்கு வருகிறார், இவர் டெல்லிக்கு போகிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. இல்லை தமிழிசைக்கே அமைச்சர் பதவி கிடைக்கலாங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் அண்ணாமலை பக்கம்தான் நாங்கள் இருக்கிறோம்னு அல்லவா amitshah modi சொல்கிறது மாதிரி தெரியுது நமக்கு.
ஆமா சார், எஸ், அண்ணாமலைக்கு சப்போர்ட்டாக இப்போ அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். எனக்கு இது இப்போ இல்லை, அவருக்கு டெல்லிக்கு அனுப்ப மாட்டாங்கன்னு நிறைய பேர் எனக்கு நண்பர்கள் bjp இருக்கிறவங்களே சொன்னாங்க. அண்ட் மோரோவர்
ம்
டெல்லி தலைமை கூட bjp தலைமுறை அண்ணாமலையே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றதாக தான் சொல்றாங்க. அதனால அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற எண்ணம் தான் டெல்லி தலைமைக்கு இருப்பதாக தெரிகின்றது. அதனால இந்த மாதிரி ஒரு நெருடல் தொடரும் பொழுது திரும்ப தமிழிசை அவர்கள் வேண்டாம், இந்த இன்சல்ட்டை நாம தாங்கிட்டு என்னத்துக்காக இங்கே இருக்கணும் அப்படின்னு அவங்களே விலகி போவது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
பட் அண்ணாமலை உடனே எடுத்துருவாங்களான்னு தெரியல சார். ஏன்னா அவருக்கு அந்த அந்த bjp தலைமைக்கு இவர் மேல இன்னும் நல்ல ஒரு எண்ணப்பாடு இருப்பதாகத்தான் தோன்றது.
ம்
அதுவும் குறிப்பாக திரு சந்தோஷ் அவர்களுக்கு ரொம்ப வேண்டி வருவர் B L Santhosh, general secretary organising.
ம் ம்
அதனால அவருடைய ஆசீர்வாதம் இருக்கிற வரைக்கும் இவர் கண்டினியூ தான் பண்ணுவார். அவரை ஒன்றும் எடுக்க மாட்டாங்கன்னு தான் நம்புறேன்.
அண்ணாமலை தான் கண்டினியூ ஆவாருங்கிறாங்க. இப்போ vanathisrinivasan, நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள்லாம் ஒரு ரேஸில் இருக்கிறதா ரொம்ப காலமாக சொல்லப்பட்டு வருது. இப்போ இப்போ இந்த இஷ்யூவில் மட்டும் இல்லை, நயினா நாகேந்திரனை கட்சியில் சேர்க்கும் போதே, ஏன்னா அவர் ஆல்ரெடி ஒரு திருநெல்வேலியில் அவருக்குன்னு ஒரு அதிமுக பாரம்பரியம் இருக்குது, கட்சியை தாண்டி அவருக்கு செல்வாக்கு இருக்குது. அவர் ஏடிஎம்கேவாக இருந்தாலும் பாஜகவாக இருந்தாலும் நயினா நாகேந்திரனுக்குன்னு சில ஓட்டுகள் விழும். அதுதான் கடந்த முறை அவர் எம்எல்ஏ ஆக்குச்சுன்னா சொன்னாங்க. ஸோ அவருக்கு அந்த ஆசை இருக்கிறது. அவர் வந்து அரசியலில் புதிதாக சேர்ந்த பாஜகவில் அரசியலுக்கே புதிதாக இருக்கக்கூடிய அண்ணாமலையின் கீழ் செயல்படுவாரா அப்படின்லாம் ஆரம்பத்தில் பேசினாங்க. இல்லை இல்லை கொஞ்ச காலத்தில் அவருக்கு தலைவர் பதவி கொடுத்துருவாங்கன்னு சொல்லி தான் அவர் சேர்ந்திருக்காருங்கிற மாதிரி ஒரு செய்தி ஒன்று வந்தது. அப்புறம் வானதி சீனிவாசனுக்கும் ஒரு மேற்கு மண்டலத்தில் நம்ம விட வயது ரொம்ப குறைந்த அண்ணாமலை கிடைக்கும் போது ஏன் நமக்கு கிடைக்கக்கூடாது, தமிழிசைக்கு பிறகு நமக்கு ஒரு லேடிங்கிற முறையில் வாய்ப்பு கிடைக்கும்னு எதிர்பார்த்தாங்க. இப்பயும் அவங்க அந்த ரேஸில் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்களே வானதி சீனிவாசன் கூட அந்த வாய்ப்பு இருக்குன்னு என் பேட்டிலே நீங்கள் சொன்ன எனக்கு நினைவு இருக்குது வானதி சீனிவாசன். ஸோ வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் அந்த பட்டியலில் இருக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப காலமாக பேசப்பட்டு வந்த நிலையில் அதற்கான வாய்ப்புகள் இல்லையா? அண்ணாமலையே தான் தொடர்றாரா?
இல்ல இல்ல அதெல்லாம் அப்படின்னு இல்லைன்னு சொல்ல முடியாது சார். நோ, அதாவது கம்ப்ளீட்டா அதாவது ஆஸ் ஆஃப் now C Thiru P L Santhosh அவர்கள் இருக்கிற வரைக்கும் அவருடைய ஆசீர்வாதத்தினால இவர் கண்டினியூ பண்ணுவார்.
ம்
இப்ப வந்து நிறைய சேஞ்சஸ் டெல்லியில வரப்போறது. யார் அடுத்த தலைவர்? நீங்க இப்ப வானதி சீனிவாசனை பத்தி சொல்றீங்க. வானதி சீனிவாசனை பத்தி இன்னொரு செய்தியும் ஓடிக்கொண்டிருக்கின்றதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து அகில இந்திய தலைவராக, bjpயினுடைய தலைவராக கூட மாறின முதல் முறையாக ஒரு பெண்மணி bjpயினுடைய தலைவராக ஆவதற்கு, அகில இந்திய அளவில் ஆவதற்கு வாய்ப்பு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் நிலைமையில இருக்கிறதுங்கிறது வானதி சீனிவாசன் தான்.
ம்
அதனால அதை அது அது கிடைச்சுன்னா அவங்களுக்கு அதை விட பெரிய பெருமை, புகழ், அங்கீகாரம் என்பது வேற எதுவுமே இருக்க முடியாது. ஆனாலும் கூட அது இல்லை என்றால் தமிழ் நோ டவுட் வானதி சீனிவாசன் எல்லாருக்கும் ரொம்ப அறிமுகமானவங்க. அவங்க எல்லாத்தையும் எளிமையாக பேசக்கூடியவர், பழகக்கூடியவர்.
ஆமாம், இல்லை மாற்று கட்சியினரும் மாற்று கட்சியினரை பற்றி கண்ணிய குறைவாக பேச மாட்டாங்க. அவங்க கொஞ்சம் எல்லாரோடையும் நல்ல இணக்கமான நட்பு தொடர்றவங்க அவங்க. நட்பு தொடர்றவங்க.
அதெல்லாம் அதெல்லாம் பேச மாட்டாங்க. அதெல்லாம் அதெல்லாம் இல்ல இல்ல எனக்கும் ஆமா கரெக்ட்.
ஞான தேசியனுடைய ஜூனியர் அவங்க. தேசியனுடைய ஜூனியர் அவங்க.
இல்ல நான் என்ன சொல்றேன், தமிழிசைக்கும் எனக்கும் வேறுபாடு அதெல்லாம் இருக்கலாம். ஆனா வந்து மீடியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப நல்லா ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதே அதே போல வானதி சீனிவாசனுக்கும் ஒரு எல்லாத்தையும் ஒரு சகஜமா பழக, எல்லாரும் ஒரு ரொம்ப சீரியஸான கண்டிஷன்ஸை கூட அவங்க வந்து அழகா சிரிச்சு அதை வந்து ஒரு அழகா கொண்டு போயிடுவாங்க. அதனால அதெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட் தான். அதே மாதிரி Nainar Nagendran definitely has got lot of qualities, plus points to be the president of the party. அதனால இது இன்னி பொறுத்த வரைக்கும் ரேஸில் ஒன்றும் சேஞ்சு அப்படி இல்லைன்னு சொல்றாங்க. பட் பெரிய அளவிற்கு மாற்றங்கள் வரலாம். இப்போ உதாரணமா பி எல் சந்தோஷ் எடுத்துட்டு வேற யாராவது அங்கே கொண்டு போட்டாங்கங்கிற பட்சத்துல தமிழ்நாட்டை பெட்டரா வளரணும், இது மாதிரி சண்டையெல்லாம் போட்டுண்டு அலையன்சஸ் எல்லாம் இல்லாமல் பண்ணிட்டு தனிக்காட்டு ராஜாவா நாமளே தான் நான் தன்னையே ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த அண்ணாமலை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுக்கப்படலாம். அப்படி எடுக்கப்படுகின்ற நேரத்துல வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன் போன்ற பலருடைய, ஐ மீன் இவர் நம்ம மதுரை சீனிவாசன் இருக்காரு, அவரை கூட அவர் பெயர் கூட அடிபடுகின்றது.
ம்
இது யார் வராங்க என்று பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
மதுரை சீனிவாசனை பொறுத்தவரையும் அதிமுக மதுரையினுடைய கோட்டை. அங்கே அதிமுகவை மூன்றாவது இடத்துக்கு தள்ளி விட்டு ஒரு ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறாரு. அது ஒரு பெரிய அதிசயமாக பேசுகிறாங்க. ஏன்னா மதுரையில் ஏடிஎம்கேவை வந்து தோக்கடிக்கிறது கூட நடந்திருக்கும். ஆனால் மூணாவது இடத்துக்கு மதுரையில் அதிமுகவை தள்ளிட்டு பாஜக வர்றது பெரிய விஷயமா பார்க்குறாங்க எல்லாரும்.
அது கரெக்ட் கரெக்ட். அதுக்கு இன்னொன்று அங்கே வந்து இந்த சௌரா சௌராஷ்டிரா பீப்புள் நிறைய பேர் இருக்காங்க சார்.
ம் ம் ம்
அவங்கெல்லாம் முன்னாடி எல்லாம் எல்லாம் ஏடிஎம்கேக்கு போட்டாங்க. அந்த சௌராஷ்டிரா பீப்புள் அப்படியே இந்த தடவை bjpக்கு போடுறாங்க.
ம் ம்
ஏன்னா குஜராத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும்
ம் ஆமாம் ஆமாம், அந்த காசி சங்கமம்லாம் எடுபட்டிருக்கு. அப்போ இந்த சௌராஷ்டிரா காசி அந்த ஆ, சௌராஷ்டிரா சங்கம் நடத்துனாங்க.
சௌராஷ்டிரா சங்கமம்னு ஒன்று நடக்குது. ஆஹ் அதனால அந்த சௌராஷ்டிரா, அதனால அந்த மகிழ்ச்சி அடைஞ்ச அந்த ஏடிஎம்கே சார்புள்ள அந்த சௌராஷ்டிரா மக்கள் இந்த தடவை திரு சீனிவாசனுக்கு போட்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ
இது தற்காலிகமா இருக்கும் சார்.
ம்
அதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க? அது பாட்டுக்கு பழையபடி மீண்டும் நீங்க don't write off A D M K, don't write off A D M K.
ம்
ஏதோ தற்காலிகமான ஒரு செட்பேக் அவங்களுக்கு வந்திருக்குன்னு சொன்னா அதுவே தான் நிரந்தரம் என்றெல்லாம் எடுத்துக்க முடியாது சார்.
ம்
அதை நாம you must accept the facts.
இப்போ சௌராஷ்டிரா சமூகம் பாஜகவுக்கு வாக்களிக்குது. ஆனால் பாரம்பரியமாக அது வந்து ஒரு காங்கிரஸ்க்கு தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டுலேருந்து வாக்களித்தது.
Congress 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 அதுக்கப்புறம் ஏடிஎம் ஏடிஎம்கே அந்த அம்மா அம்மான்னு.
AG AG ஏடிஎம்கே. ஆமாம் ஆமாம்.
ஆமா,
இல்லை, ஏஜிஎஸ் ராம்பாபுலாம் த மதுரையில் சௌராஷ்டிரா காங்கிரஸ் கட்சியினுடைய சீனியர் லீடர்ல AGS Rambabu, அவங்க அப்பா ஏ ஏஜிஎஸ் ராம்பாபுவோட அப்பா அவங்கெல்லாம் இப்போ க மதுரையினுடைய அடையாளம் மாதிரில இருந்தாங்க காங்கிரஸ் கட்சியில்.
correct. Yes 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 correct correct. ஆமா, உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
ஆனால் இன்னைக்கு நீங்கள் பாஜகவாக மாறி இருக்கிறாங்க, அவங்க மாறி இருக்காங்க.
ஆமா, கரெக்ட்.
கொஞ்சம் சோசியல் இன்ஜினியரிங் எடுபட்டிருக்கு பாஜகவினுடைய சோசியல் இன்ஜினியரிங், எப்படி தானே?
இது தொடரும்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் அப்படியே கண்டினியூ ஆகலாம் சொல்ல முடியாது
ம் ம் இல்லை, பிரசாந்த் கிஷோர் ஏதோ தமிழ்நாட்டில் வளர்ந்துருச்சு பார்த்தீங்களா, சவுத் இந்தியாவில் வளர்ந்துருச்சு, நான் சொன்னதான் நடந்திருக்குன்னு திருப்பி பேட்டி கொடுத்துருக்காரு பாஜக.
சார். அவர் அவருடைய ரெலவன்ஸ் அவர் மெயின்டைன் பண்ணிக்கிறது அப்படிதான் சார் தொடர்ந்து பேசுவார். நான் வந்து டாய்லெட்லேருந்து இனிமேலாம் இன்டர் இன்டர்வியூ கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிற, ஏர்போர்ட்டில் கொடுக்க மாட்டேன், டாய்லெட்லேருந்துலாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்லாம் பேசுறாருன்னா he wants to remain relevant in politics, அதுக்காக பேசுகின்றார்.
ம் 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 ம்
அப்புறம் இன்னும் நிறைய எல்லாம் ஃபயர் ஒர்க்ஸ் எல்லாம் அவர்கிட்ட வரும் சார். இன்னும் அவரை கண்ட்ரோலே பண்ண முடியாது. He Khan control himself. தடாமுடான்னு ஏதாவது அர்த்தம் உள்ளது அர்த்தமற்றதுன்னு நிறைய பேசுவார். அதனால அவர் நீங்க அதுதான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அவருக்கு, அதுதான் ஒரு மைனஸ் பாயிண்ட் அவருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் அவர் எப்படி பிஹேவ் பண்றாரு.
ம் ம் கண்டிப்பாக தமிழ்நாடு பாஜக, தேசிய தலைமை பாஜக இதை எப்படி அணுகும், எப்படி பார்க்கும், தமிழிசையினுடைய இந்த நிலை, தமிழிசையினுடைய அடுத்த கட்ட முடிவு, வானதிக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள், இதர பாஜக தலைவர்கள் என்ன முடிவு எடுப்பார்கள், இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், அண்ணாமலை யார் ஆசீர்வாதத்தில் தொடர்ந்து செயல்படுகிறார் என்பதை பாஜகவை பற்றி முழுமையாக அறிந்தவர் என்ற முறையிலும் ஒரு அரசியல் தொலைநோக்கராகவும் பல்வேறு தரவுகளை ஆதாரங்களுடன் கள நிலவரத்திலிருந்து ரொம்ப விரிவாக நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்காக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி ஜீவா.